அக்டோபர் மாதம் நீங்கள் எழும்புகிற மாதம். சாம்பலை உதறிவிட்டு குப்பையிலிருந்து, போராட்டத்திலிருந்து, புழுதியிலிருந்து நீங்கள் எழும்புவீர்கள். கர்த்தர் உங்களை எழுப்புவார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சாம்பலை சிங்காரமாய் மாற்றி கர்த்தர் உங்களை உயர்த்துகிற காலம் இந்த மாதம். கர்த்தர் உங்களை எழுப்புகிற மாதம். முடங்கி போன வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் உங்களை எழுப்புவார். உங்கள் சத்துருக்கள் உங்களிடத்தில் சமாதானம் உடன்படிக்கை பண்ணும்படி உங்கள் பட்சமாய் வருவார்கள். கர்த்தர் உங்களை எழுப்புவார். உங்கள் புதைந்து போன பிசினஸ்ல கர்த்தர் ஒரு ஜீவனை கட்டளையிடுவார். நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி, ஆனா கர்த்தர் அந்த பிசினஸ்ல, அந்த வேலையில ஒரு புதிய ஜீவனை, அவருடைய ரூஹா காற்றை ஊதி உங்களை எழுப்ப, உங்களை எழுப்ப. மா சகபாரியாண்டே ரிகபலபோ சிகப்ரா தாலபா லிதனபா செகெதே மாபாயா. பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினால். நீங்கள் மலை மேல் கட்டப்பட்டிருக்கிற பட்டணம், நீங்கள் மறைந்திருக்க மாட்டீர்கள். இது நாள் வரைக்கும் நீங்கள் செய்யற நல்ல காரியங்கள், இது நாள் வரைக்கும் நீங்க உங்க வேலையில கண்ணும் கருத்துமா இருக்கிறது உங்களுடைய மேனேஜருக்கு, உங்களுடைய பாஸுக்கு தெரியாமல் இருக்கும் என்று சொன்னால், இந்த மாதம் உங்களுடைய நற்கிரியைகளை உங்கள் மேல் அதிகாரிகளுக்கு கர்த்தர் தெரியப்படுத்துவார். உங்களை சுத்தி எத்தனை பேர் குழி நோண்டினாலும் கர்த்தர் வேரூன்றி இருப்பதனால் உங்களை அந்த இடத்திலிருந்து யாரும் அசைக்கவே முடியாது. எல்லாரும் சொல்லுங்க, என்னை யாருமே அசைக்க முடியாது, என்னை யாருமே அசைக்க முடியாது. காரணம், கர்த்தரை எப்பொழுதும் என் முன்பதாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பக்கத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை. உங்கள் வியாதியிலிருந்து எழும்புவீர்கள். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க வியாதியிலிருந்து எழும்புவீர்கள். உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து எழும்புவீர்கள். பாவத்திலிருந்து எழும்புவீர்கள். மன அழுத்தத்திலிருந்து கர்த்தர் உங்களை இந்த மாதம் எழுப்புவார், உங்களை எழுப்புவார். எதிர்காலத்தை குறித்த கேள்விகளோடு மன அழுத்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் இந்த மாதம் எழுப்புவார். இது நான் எழும்புகிற மாதம். எல்லாரும் சொல்லுங்க, நான் எழும்புகிற மாதம். நான் எழும்புவேன். யாருமே தடுக்க முடியாது. சொல்லுங்க, இதை யாருமே தடுக்க முடியாது. போதும், நான் எழும்புவேன். எல்லாம் போதும். இது எழும்புகிற மாதம். நான் எழும்பி பிரகாசிப்பேன். ஸ்திரீயே, சகோதரனே, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. கர்த்தர் உன் மேலே உதிப்பார். நீ இருட்டில் இருக்கிற மனுஷன் அல்ல. கர்த்தர் உன்னை உலகத்திற்கு ஒளியாக வைப்பார். நீ மலையின் மேல் இருக்கிற பட்டணம், நீ ஒளிந்திருக்க முடியாது.